என்னோடய ஃபில்ம்ஸை என்னாலே 5 மினிட்ஸ்க்கு மேலே பார்க்க முடியாது. 5 மினிட்ஸ் தாண்டினா அதில் இருக்க குறைகள் தான் ஃபஸ்ட்டு கண்ணுக்கு தெரியும். அது எப்படியாவது கரெக்ட் பண்ணணும்னு தோணும்.
இப்படி சொன்னவர் இந்தியாவின் சிறந்த திரைப்பட இயக்குநர்களில் ஒருவர். அவர் வேண்டுமானால் 5 நிமிடங்களுக்கு மேல் தமது படங்களை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவரது படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்கிறார்கள். ரசிகர்கள் மட்டுமா, சக திரைக்கலைஞர்களும் தான். அவரது படங்களை பார்த்தே சினிமாவை கற்றுக்கொண்டவர்கள் பலர். அந்த அளவிற்கு மணிமணியான படங்களை எடுத்தவர் மணிரத்னம். cinema குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்தும் சிறுவயதில் அதிகம் cinema பார்க்காதவர் மணிரத்னம். குடும்பத்தினர் எடுக்கும் படங்களின் படப்பிடிப்பை பார்க்க எப்போதாவது செல்வதுண்டு. கோடை விடுமுறையின் போது படப்பிடிப்பு நடந்தால் அது உள்ளூரோ வெளியூரோ மணி உள்ளிட்ட குழந்தைகளுக்கு அனுமதி உண்டு. அப்போது திரைப்படம் எடுக்கும் உத்தியெல்லாம் தெரியாது என்பதால் ஒரே காட்சி திரும்ப திரும்ப எடுக்கப்படுவதை பார்க்க மணிரத்னத்திற்கு போர் அடிக்குமாம். படப்பிடிப்பே பிடிக்காத நான் இயக்குநராக மாறியது ஆச்சரியம்தான் என்று ஒருமுறை அவரே சொன்னார். பள்ளிக்காலத்தில் விடுதியில் தங்கியிருந்தபோதுதான் தீவிர cinema ரசிகராக மாறினார் மணி. இரவு நேரத்தில் விடுதியின் வேலியை தாண்டி அருகில் இருக்கும் திரையரங்குக்கு சென்று படங்களை பார்க்கத் தொடங்கினார். 7ஆம் வகுப்பு படிக்கும்போது சிவாஜி மற்றும் நாகேஷின் தீவிர ரசிகர் மணிரத்னம். அதேபோல் ஆங்கில படங்களையும் அதிகம் பார்க்கத் தொடங்கினார். ஒரு கட்டத்தில் நடிகர்களை பின்னால் இருந்து ஒருவர் இயக்குகிறார் என்பதும் அவர்தான் ஒரு திரைப்படத்தின் கேப்டனான director என்பதும் அவருக்கு புரிந்தது. பள்ளி கல்லூரி காலங்களை சினிமாவுடனேயே கழித்த மணிரத்னம் MBA படித்து முடித்தார். அதன் பிறகு வேலைக்கு சென்ற அவர் தாம் சினிமாவுக்கு வந்ததே ஒரு விபத்து என்கிறார். இயக்குனர் BR பந்துலுவின் மகன் ரவிசங்கர், வீணை எஸ் பாலச்சந்தரின் மகன் ராமன் ஆகியோர் மணிரத்னத்தின் நண்பர்கள். இதில் ரவிசங்கர் கன்னடத்தில் தமது முதல் படத்திற்கான பணிகளை தொடங்கிய போது அதற்கான திரைக்கதையை 3 பேரும் சேர்ந்து எழுதினார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், cinema பின்னணியை கொண்டவர்களாக இருந்தாலும் 3 பேருக்குமே திரைக்கதை எழுதுவதை பற்றி எதுவும் தெரியாது. இருந்தாலும் தங்களால் படமெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. அலுவலகம் முடிந்த பிறகு நண்பர்களை சந்திக்கும் மணிரத்னம் திரைக்கதை பற்றி அவர்களோடு விவாதிப்பார். மனம் போன போக்கில் மூவரும் நடத்திய விவாதங்கள் மூலம் ஒரு விஷயம் மணிரத்னத்திற்கு புரிந்தது. திரைப்படத்திற்காக ஒரு காட்சியை யோசிப்பது மகிழ்ச்சியை தருகிறது. மனதின் ஒரு மூலையிலிருந்து உதிக்கும் ஏதோ ஒரு கருவையோ யோசனையையோ கேள்விகளால் துளைக்கும் 2 நண்பர்களிடம் சொல்லும் போது அது விரிவடைந்து போதையை தருகிறது.
இதை உணர்ந்த தருணத்தில் மணிரத்னத்தின் மனதிற்குள் சிறு பிள்ளையாக இருந்த படைப்பாளி திரையுலகத்தை நோக்கி தமது முதல் அடியை எடுத்து வைத்தார். ஒரு வழியாக திரைக்கதையை எழுதி முடித்திருந்த நேரத்தில் கன்சல்டன்ட் வேலையை விடுத்து பெரிய நிறுவனம் ஒன்றில் சேர முடிவெடுத்தார் மணிரத்னம். அதற்கு முன்பு சிறு பிரேக் எடுத்துக்கொண்டு படப்பிடிப்பில் கலந்து கொள்ளலாம் என்று தோன்றியது. அதன்படியே கோலார் தங்க சுரங்கத்தில் நடைபெற்ற ஷூட்டிங்கில் கலந்து கொண்டார். ஆனால் அந்த படம் பாதியிலேயே நின்றுவிட்டது. எனினும் இனி சினிமாதான் தமது வாழ்க்கை என்ற முடிவை எடுத்துவிட்டார் மணிரத்னம். ஒரு முழு திரைக்கதையை எழுதி அதை இயக்குனர் ஒருவரிடம் விற்றுவிட வேண்டும். பிறகு அதே இயக்குனரிடம் பணியாற்றி டைரக்ஷனை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் மணிரத்னத்தின் திட்டம். அதன்படியே பல்லவி அனுபல்லவி திரைக்கதையை எழுதி முடித்தபோது இதை ஏன் நாமே இயக்கக்கூடாது என்ற எண்ணம் தோன்றியது. அதற்கு தயாரிப்பாளர் வேண்டுமே. கலாகேந்திராவை நடத்தி வந்த துரை என்பவர் மணிரத்னத்தின் அண்ணன் ஜி வெங்கடேஸ்வரனின் கிளைண்ட் என்பதால் முதலில் அவரிடமே சென்றார். எப்படியாவது தமது திரைக்கதையை கே பாலச்சந்தரின் பார்வைக்கு கொண்டு செல்ல மணிரத்னம் மேற்கொண்ட முயற்சிகள் பலன் தரவில்லை. சரி, தமக்கு பிடித்த இயக்குநர்களான மகேந்திரன் மற்றும் பாரதி ராஜா ஆகியோரிடம் திரைக்கதையை கொடுத்து ஃபில்ம் மேக்கிங்கை கற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அவர்களை போய் பார்த்தார். கையை காலை ஆட்டி பாரதி ராஜாவிடம் ஆங்கிலத்தில் மணிரத்னம் கதை சொல்ல, தற்போது நிழல்கள் படம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன், நிச்சயம் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் என்று வாக்களித்தார் பாரதி ராஜா. அவரது சொற்கள்தான் திரைத்துறையில் தமக்கு கிடைத்த முதல் ஊக்கமருந்து என்று பின் நாட்களில் சொன்னார் மணிரத்னம். பல்லவி அனுபல்லவி கதையோடு சுமார் 20 தயாரிப்பாளர்களை சந்தித்தார் மணிரத்னம். அவரோடு PC ஸ்ரீராமும் உடன் செல்வார். எல்லா தயாரிப்பாளர்களும் அடுத்த வாரம் வாங்க என்ற ஒரே பதிலை சொன்னார்கள். பிடிக்கவில்லை என்றால் முதல் சந்திப்பிலேயே முடியாது என்று சொல்லியிருக்கலாம். அதை விடுத்து ஒவ்வொரு முறை போகும்போதும் அடுத்த வாரம் வாங்க என்ற பதில் மணிரத்னத்திற்கு வேதனையை தந்தது. இறுதியாக அவரது உறவினர் கிருஷ்ணமூர்த்தி படத்தை கன்னடத்தில் தயாரிக்க முன்வந்தார். மணிரத்னத்தின் முதல் படமே வித்தியாசமான கதைக்கருவை கொண்டது. அது காதல் கதைதான். ஆனால் லைலா மஜ்னு டைப் அல்ல. காதலில் தோற்ற அனைவரும் இறந்து விடுவதில்லை, தொடர்ந்து வாழத்தான் செய்கிறோம். மனதளவில் உடைந்து போனாலும் வாழ்க்கையை தொடர்கிறோம். ஒரு பெண்ணிடம் மனதை பறிகொடுக்கிறோம். அவளே எல்லாம் என்று நினைக்கிறோம். அது உண்மையல்ல என்பது வேறொரு பெண்ணிடத்தில் காதல் ஏற்படும் போதுதான் புரியும். நம்மை பற்றி நமக்கே தெரியும் அந்த ஆச்சரியமான உண்மையே பல்லவி அனுபல்லவி. யாரிடமும் உதவி இயக்குநராக பணிபுரியாமலேயே மணிரத்னம் இயக்கிய பல்லவி அனுபல்லவி திரைப்படம் சராசரியான வசூலை பெற்றது. அதே நேரத்தில் திரைக்கதை, ஒளிப்பதிவு, வசனம் ஆகிய பிரிவுகளில் கர்நாடக அரசின் விருதுகளை வென்றது. முன் அனுபவமின்றி ஒரு நல்ல படத்தை எடுத்ததற்கு காரணம் மணிரத்னத்தின் தெளிவான சிந்தனை.
படிப்பை முடித்துவிட்டு கன்சல்டன்சியில் வேலைக்கு சேர்ந்த பிறகு தமது முதல் அறிக்கையை மேலதிகாரியிடம் வழங்கினார் மணிரத்னம். அதன் முன்னுரையில், இந்த ஆய்வறிக்கை மூலம் என்ன சொல்ல முயற்சி செய்கிறோம் என்றால் என எழுதியிருந்தார். அதை பார்த்த மேலதிகாரி, நீ முயன்று கொண்டிருக்க இது கல்லூரி அறிக்கை அல்ல, இதற்காக நாம் பணம் வாங்கியிருக்கிறோம், இதில் நான் இதை சொல்ல முயல்கிறேன் அதை சொல்ல முயல்கிறேன் என்றெல்லாம் எழுதக்கூடாது, இப்படி செய்தால் சரியாக இருக்கும் என்று ஆணித்தரமாக சொல்ல வேண்டும் என்றார். அதை அப்படியே தமது திரைப்படத்திற்கு பொருத்தினார் மணிரத்னம். சினிமாவின் இறுதி வடிவம் சிறப்பாக இருக்க வேண்டும். திரையரங்கில் படம் பார்த்த ஒவ்வொருவரிடமும் சென்று மன்னித்து விடுங்கள், இது என் முதல் படம், நான் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இங்கே மன்னிப்புகளுக்கு இடம் கிடையாது. நீங்கள் முழு திறமையோடு வெளிப்பட்டாக வேண்டும் என்று பின்னாட்களில் சொன்னார் மணிரத்னம். அவர் இன்று வரை தேர்ந்த இயக்குநராக இருப்பதற்கு இந்த தெளிவு ஒரு முக்கிய காரணம். அடுத்ததாக உணரு என்ற மலையாள படத்தை இயக்கினார் மணிரத்னம். கேரள தொழிற்சங்கங்களை அடிப்படையாக கொண்டு தாமோதரன் எழுதிய கதையில் மோகன்லால் நாயகனாக நடித்தார். முதல் படத்தைப் போலவே இரண்டாவது படத்திலும் இளையராஜாவுடன் இணைந்தார் மணிரத்னம். மணிரத்னம் இயக்கிய முதல் தமிழ் படம் பகல் நிலவு. அதன் தயாரிப்பாளரான சத்யஜோதி தியாகராஜனும் மணிரத்னமும் நண்பர்கள். அவரிடம் திவ்யா என்ற கதையை சொன்னார். ஆனால் தியாகராஜனோ ஆக்ஷன் கலந்த கமர்ஷியல் கதை வேண்டும் என்று கேட்க பகல் நிலவு உருவானது. அந்த படத்தில்தான் முதன் முதலில் நடனக் காட்சிகளை இயக்கினார் மணிரத்னம். அவரது கூற்றுப்படி பாடல்களை இயக்க கற்றுக்கொள்வது ஃபில்ம் மேக்கிங்கை கற்றுக்கொள்வதைப் போலத்தான். ஒரு விளையாட்டுக்குள் இருக்கும் இன்னொரு விளையாட்டு அது. விதிகளை வேகமாக கற்றுக்கொண்டு விளையாட வேண்டும். தேவைப்பட்டால் விதிகளை மாற்ற வேண்டும். பகல் நிலவு படத்தின் இறுதிக்கட்ட வேலைகள் நடந்து கொண்டிருந்த போது தயாரிப்பாளர் கோவை தம்பி மணிரத்னத்தை அழைத்தார். நடிகைகள் அம்பிகா மற்றும் ராதாவின் கால்ஷீட்டும் ஒரு கதையும் தம்மிடம் இருப்பதாக தெரிவித்த அவர் சப்ஜெக்டை கேட்குமாறு கூறினார். ஆனால் அந்த கதையில் மணிரத்னத்திற்கு உடன்பாடு இல்லை. எப்படியாவது அந்த வாய்ப்பை தவிர்க்க நினைத்த அவர் பகல் நிலவு முடியும் வரை வேறு படத்தில் கமிட்டாக முடியாது என்றார். அவருக்காக அம்பிகா மற்றும் ராதாவிடம் தேதிகளை மாற்றி வாங்கிய கோவை தம்பி படப்பிடிப்பையும் தள்ளி வைத்தார். இதை எதிர்பார்க்காத மணிரத்னம் தமது முடிவை நேரடியாக சொல்லாமல் விட்டது தவறு என்பதை உணர்ந்தார். தமக்காக தயாரிப்பாளர் திட்டத்தில் மாற்றம் செய்ததால் வேறு வழியின்றி இதய கோவில் படத்தை இயக்க ஒப்புக்கொண்டார். தமது வாழ்க்கையில் மிக முக்கியமான படம் இதய கோயில் என்று கூறியிருக்கிறார் மணிரத்னம். எந்த படப்பிடிப்பும் அந்த அளவிற்கு கஷ்டமாக இருந்ததில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். வணிகப் படமாகவே இருந்தாலும் எந்தவித விட்டுக் கொடுத்தலும் இன்றி விரும்பிய வகையில் படமெடுத்தால் மட்டுமே நிலைத்து நிற்க முடியும் என்பதை இதய கோயில் மூலம் உணர்ந்து கொண்டார் மணிரத்னம். ஷாட் எடுக்கும் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், மற்றதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று தயாரிப்பாளர் கூறிவிட்டதால் இளையராஜாவின் இசையை தவிர வேறு எதையும் நினைவில் வைத்துக் கொள்ள நான் விரும்பவில்லை என்று பின்னாட்களில் சொன்னார் மணிரத்னம். இதய கோயில் படத்தில் இடம்பெற்ற நான் பாடும் Mouna Ragam பாடல்தான் அடுத்த படத்திற்கான டைட்டிலை அவருக்கு கொடுத்தது. மணிரத்னம் இயக்கிய ஐந்தாவது படம் Mouna Ragam. ஆனால் அவரது கூற்றுப்படி அதுவே இரண்டாவது படம். அதாவது பல்லவி அனுபல்லவிக்கு பிறகு தமக்கு பிடித்த வகையில் மணிரத்னம் இயக்கிய படம். அதில் தமது நண்பர் ஒளிப்பதிவாளர் PC ஸ்ரீராமுடன் முதன்முறையாக இணைந்து பணியாற்றினார். Mouna Ragam திவ்யாவாக இருந்தபோது கார்த்திக் கதாபாத்திரம் இல்லை. ஒரு பெண் பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தில் எப்படி பொருந்துகிறார் என்பதே திவ்யாவின் கதை. ஆனால் படம் நிறைய பேரிடம் சென்றடைய வேண்டுமென்றால் அதை இன்னும் ஆழப்படுத்த வேண்டும் என்பதை முந்தைய படங்களின் வாயிலாக மணிரத்னம் உணர்ந்திருந்தார். திவ்யா திருமணம் வேண்டாம் என்று சொல்வதற்கான காரணத்தை கதையிலேயே சொல்லிவிட்டால் பார்வையாளர்களுக்கு எந்த கேள்வியும் எழாது. பிறகு பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தில் முன்பின் அறிமுகமில்லாத Iruvar எப்படி இணைகிறார்கள் என்பதை சொல்லிக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தார். அதன் பிறகு கார்த்திக் கதாபாத்திரமும் அவருக்கான பிளாஷ்பேக்கும் கதையில் சேர்க்கப்பட்டாலும் அதை இளமை துள்ளலுடன் படமாக்கியிருந்தார் மணிரத்னம். புதிதாக திருமணமானவர்கள் சந்திக்கும் உளவியல் சிக்கலை மிக அழகாக சொன்ன படம் Mouna Ragam. பொதுவாக பெரும்பாலான மனிதர்களுக்குள் ஒரு குணம் உண்டு. அது எத்தகைய நெருக்கமான உறவாக இருந்தாலும் அவர்கள் சொன்ன சொற்கள் நம்மை காயப்படுத்திவிட்டால் அதை திருப்பி சொல்வதற்கு காத்திருப்போம். Mouna Ragam படத்தில் நீங்க தொட்டா கம்பளி பூச்சி ஊர்ற மாதிரி இருக்கு என்று ரேவதி சொல்லும்போது மோகன் உடைந்து போவார். அதே நிலைதான் தாலி என்பது வெறும் மஞ்சள் பூசிய கயிறு என்று அவர் சொல்லும் போதும். ஆனால் சிறிது நேரம் கழித்து ரேவதி சொன்னதை அவரிடமே திருப்பி சொல்வார் மோகன். நான் தொட்டா நீங்க ஒன்னும் கருகி போயிட மாட்டீங்க என்று மனைவி சொன்னதும் எனக்கு ஒன்னும் ஆகாது, உனக்கு தான் கம்பளி பூச்சி ஊர்ற மாதிரி இருக்கும் என்பார். அதே போல நீங்க தொட்டு தாலி கட்டினீங்களே, அந்த கடனுக்காகவது கொஞ்சம் கேளுங்க என்று ரேவதி கூறியதும் நம்ம ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் இந்த தாலி வெறும் மஞ்ச சாயம் பூசின கயிறு என்பார். இதை மேலோட்டமாக பார்த்தால் ரேவதி மனம் மாறிய பிறகும் அதை ஏற்காமல் அவரை கொடுமைப்படுத்தும் சாடிஸ்ட் போல மோகன் தெரிவார். ஆனால் விஷயம் அதுவல்ல. அன்றைக்கு அப்படி சொன்ன நீ இன்று இப்படி சொல்கிறாய், இதில் எது நிஜம்? அன்று நீ சொன்னதா அல்லது இன்றைக்கு சொல்வதா அல்லது இரண்டுமேவா என்ற குழப்பமே காரணம். மேலும் ரேவதி தம்மீது காட்டுவது காதலா பரிதாபமா என்ற கேள்வியும் மோகனிடம் இருக்கும். ஏனெனில் அவர்கள் மனமொத்து வாழும் தம்பதி அல்ல. அப்படி இருக்கையில் ரேவதியின் திடீர் அன்பை ஏற்பதில் மோகனுக்கு தடுமாற்றம் இருக்கும். மேலும் தம்மை மனதார விரும்புகிறேன் என்று மனைவி வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்.
அதோடு முன்பே குறிப்பிட்டதை போல தாம் பட்ட காயத்திற்கு மருந்து போடும் வகையில் சுடு சொற்களை திருப்பிச் சொல்ல மனித மனம் காத்திருக்கும். அவ்வாறு செய்யும் போது அன்று நீ சொன்ன சொல் எனக்கு எத்தகைய காயத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை இன்று நீ உணர்ந்து கொள் என கூறுவதைப் போல் இருக்கும். மன்னிப்பதுதானே மனித குணம். அதை விடுத்து வாழ்க்கை துணையையே பழி வாங்குவது நியாயமா என்ற வினா எழலாம். உண்மைதான். ஆனால் நாம் எல்லோருமே சராசரி மனிதர்களே. எனவே தேவைப்பட்டால் ஒரு முறை எதிர்வினையாற்றிவிட்டு அத்தோடு அதை மறந்துவிட்டால் இருவருக்குமே பிரச்சனை இருக்காது. அதை விடுத்து மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை சொல்லிக் காட்டும் போதுதான் மனிதர்கள் சாடிஸ்டாகிறார்கள். சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருதை பெற்ற Mouna Ragam வசூல் ரீதியாக மணிரத்னத்தின் முதல் வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து Agni Natchathiram படத்திற்கான வேலைகளில் அவர் இருந்தபோது கமல் அனுப்பியதாக மணிரத்னத்தை பார்க்க வந்தார் முக்தா சீனிவாசன். ஒரு ஹிந்தி படத்தை ரீமேக் செய்யும் திட்டம் அவர்களிடமிருந்தது. ஆனால் அதில் மணிரத்னத்திற்கு உடன்பாடில்லை. என்னிடம் சொன்னதை கமலிடம் வந்து சொல்லுங்கள் என்று மணிரத்னத்தை அழைத்துச் சென்றார் சீனிவாசன். இந்த படத்தை இயக்க முடியாது என்றால் எந்த மாதிரியான படங்களை இயக்க விரும்புகிறீர்கள் என்று கமல் கேட்டதும், நகரத்தை மையப்படுத்திய நேர்த்தியான ஆக்ஷன் படம் எடுக்கலாம் அல்லது வரதராஜ முதலியாரின் வாழ்க்கையை படமாக எடுக்கலாம் என்றார் மணிரத்னம். 1975 முதல் 1977 ஆண்டு வரை மணிரத்னம் Bombay யில் படித்துக் கொண்டிருந்த போது அங்கு புகழின் உச்சியில் இருந்தவர் வரதராஜ முதலியார். மாதுங்கா மக்களுக்கு அவர்தான் தெய்வம். அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டது மட்டுமன்றி வரதராஜ முதலியாரின் கதையால் ஈர்க்கப்பட்டார் மணிரத்னம். அது கமலுக்கும் பிடித்து போக Nayakan உருவானார். செப்டம்பர் மாதம் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற நிலையில் டிசம்பர் மாதம் தேதி கொடுப்பதாக சொன்னார் கமல். அதற்குள் ஸ்கிரிப்டை முடிக்க முடியாது என்றார் மணிரத்னம். சரி, டிசம்பரில் 3 நாட்கள் டெஸ்ட் ஷூட் எடுத்து பார்க்கலாம் என்று கமல் யோசனை சொல்ல மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார் மணிரத்னம். ஏனெனில் அதுவரை அவருக்கு கிடைக்காத வசதி அது. 3 காலகட்டத்திற்கு ஏற்றவாறு 3 கெட்டப்களில் டெஸ்ட் ஷூட் எடுத்தார். வேலு நாயக்கரின் தோற்றத்தை சரிவர கொண்டு வர அது உதவியது. முழு சுதந்திரம் கிடைத்ததால் சிறந்த படைப்பை உருவாக்கியது மணிரத்னம், கமல், இளையராஜா, PC Sriram கூட்டணி. Nayakan படத்திலேயே ஒளிப்பதிவில் பல்வேறு சோதனை முயற்சிகளை மேற்கொண்ட Mani Ratnam PC Sriram combo Agni நட்சத்திரத்தில் அடுத்த கட்டத்திற்கு சென்றது. டைட்டில் ஆரம்பிக்கும் போது மேகத்திற்கு பின்னாலிருந்து வெளியே வரும் சூரியன் முழுவதுமாக வெளிவந்து தகிக்கும் போது Agni Natchathiram என்று படத்தின் பெயர் வரும். பெரும்பாலான பிரேம்கள் வித்தியாசமான ஒளி அமைப்பில் இருக்கும். குறிப்பாக ஸ்ட்ரோப் லைட் எஃபெக்டை பயன்படுத்தி இறுதி காட்சியை எடுத்திருப்பார்கள். பின்னணி இசைக்கோர்ப்பின் போது அதை பார்த்த இளையராஜாவின் நண்பர் ஒருவர், இந்த கிளைமாக்ஸை திரும்ப எடுங்க, இதை இப்படியே வெளியிட்டா பார்க்கிறவங்களுக்கு கண்வலி வந்துரும் என்றாராம்.
ஆனால் தாம் எடுத்ததை அப்படியே வெளியிட்டார் மணிரத்னம். Agni Natchathiram ஹிட்டானது. மகாபாரதத்தில் வரும் கர்ணனை கேங்ஸ்டர் கதைக்குள் கொண்டு போய் வைத்து மணிரத்னம் எடுத்த படமே Thalapathi. கர்ணன் கதாபாத்திரத்திற்கு சூரிய வம்சத்தோடு தொடர்பிருக்கிறது என்பதை குறிக்கும் வகையிலேயே கதாநாயகன் பாத்திரத்திற்கு சூர்யா என்று பெயர் வைக்கப்பட்டது. அவரது முன்கதை சுருக்கம் கருப்பு வெள்ளையில் காட்டப்படும். அனாதையாக விடப்பட்ட அந்த குழந்தையை ஒரு பாட்டி தூக்கி சூரியனுக்கு நேராக காட்டும்போதுதான் படத்தின் வண்ணம் மாறும். PC ஸ்ரீராமை போல் சந்தோஷ் சிவனும் ஒளிப்பதிவில் வெரைட்டி காட்டியிருந்தார். ரஜினியின் நடிப்பு திறமைக்கு சான்று முள்ளும் மலரும் படம்தான் என்று நினைத்த மணிரத்னம் அதை பெஞ்ச் மார்க்காக வைத்துக் கொண்டு அவரது கதாபாத்திரத்தை உருவாக்கினார். ரஜினி ரசிகர்களுக்கு எப்படி தீனி போடப் போகிறோம் என்று மணிரத்னம் கவலைப்படவில்லை. ஆனால் கர்ணன் கதாபாத்திரமே அதற்கான தீனியோடு இருந்தது. அதன் காரணமாக சூப்பர் ஸ்டாரை வேறொரு கோணத்தில் பார்க்கும் வாய்ப்பு அவரது ரசிகர்களுக்கு கிடைத்தது. மணிரத்னம் இளையராஜா கூட்டணி இணைந்து பணியாற்றிய கடைசி திரைப்படம் Thalapathi தான். அதனால் தானோ என்னவோ Thalapathi யின் பாடல்கள் சாகாவரம் பெற்றுவிட்டன. அநேகமாக காஷ்மீர் பிரச்சனையை பற்றி ஓரளவிற்கு பேசிய முதல் தமிழ் படம் மணிரத்னத்தின் Roja வாகத்தான் இருக்கும். அதேபோல் Bombay, உயிரே போன்ற படங்களில் வேறு பிரச்சனைகளை தொட்டிருப்பார் அவர். அவரது Anjali குழந்தைகளின் மனநல பிரச்சனைகளை பற்றி பேசும். Iruvar Aaytha Ezhuthu இரண்டும் அரசியல் பேசின. Kannathil Muthamittal ஈழத் தமிழர்களை பற்றியது. Guru ஒரு தொழிலதிபரின் வாழ்க்கையை பேசியது. திருடா திருடா, Kadal, Kaatru Veliyidai, Chekka Chivantha Vaanam, ஓகே கண்மணி என விதவிதமான தளங்களில் பயணித்திருக்கிறார் மணிரத்னம். அந்த வகையில் அவரது சமீபத்திய படைப்பான Ponniyin Selvan வரலாற்று புதினத்தை படமாக்கும் முயற்சி. பிரம்மாண்டமான மேக்கிங் மூலம் எம்ஜிஆர், கமல் உட்பட பலரது கனவை நனவாக்கினார் மணிரத்னம். இத்தனை ஆண்டு திரைப்பயணத்தில் இளையராஜா, AR Rahman மற்றும் வைரமுத்துவுடன் இணைந்து சிறந்த பாடல்களை வழங்கியிருக்கிறார் மணிரத்னம். பொதுவாக கதாநாயகர்களுக்கு இருப்பது போன்ற லாங் ஸ்டாண்டிங் இயக்குநர்களுக்கு இருப்பதில்லை. ஆனால் காலத்துக்கேற்ப தன்னை அப்டேட் செய்து கொண்டு இன்றும் முன்னணி இயக்குநராக இருக்கிறார் மணிரத்னம். ஒரு தயாரிப்பாளராகவும் சிறந்த படங்களை கொடுத்திருக்கிறார். மனித மனங்களின் சிக்கலான பக்கங்களை தெளிவாக பேசும் மணிரத்னம் நிச்சயமாக திரைத்துறையின் மாயவன்தான்.